முன்னோர்களோட வாழ்க்கை முறையில வந்து இந்த திண்ணை அமைப்பு வந்து கட்டாயமாக இந்த சுரங்கத்துக்கும் யாழ்ப்பாணத்துல இருக்கிற யமுனா ஏரிக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறதாகவும் எங்களுடைய வரலாறுகள் பற்றியும் பாரம்பரியங்களை பற்றியும் நாங்கள் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். பல வரலாற்றுகளை கொண்ட ஒரு இடமாகவும் இந்த இடம் பல்வேறு விஷயங்கள் வந்து கேள்விப்படக்கூடிய மாதிரி இருக்குது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்சங்களும் எங்களுடைய பாரம்பரியம். Hello guys, welcome to Ceylon தமிழச்சி channel. இன்றைக்கு நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா நல்லூர் பிரதேசத்திலேயே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துலதான் நிக்கிறேன். இந்த இடம் வந்து எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பருத்தித்துறை ரோட்ல தான் இருக்குது. இந்த பருத்தித்துறை வீதியில அமைஞ்சிருக்கிற எந்த இடத்துக்கு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா மந்திரி மனை என்று சொல்லி இருக்கக்கூடிய பரல வரலாற்று கதைகளை கொண்ட ஒரு வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வரப்போகுது. ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. இப்ப வாங்க உள்ளுக்குள்ள போய் பார்க்கலாம், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் உள்ளுக்கு இருக்குதுன்னு போய் பார்க்கலாம். நான் நிற்கக்கூடிய இந்த மந்திரி மனையில பாத்தீங்கன்னா நிறைய சுற்றுலா பயணிகள் பார்வையிடக்கூடிய ஒரு இடமாக இந்த மந்திரி மனை காணப்படுகிறது. எங்களுடைய வரலாறுகள் பற்றியும் பாரம்பரியங்களை பற்றியும் நாங்கள் கட்டாயம் அறிந்திருக்க வேணும். இந்த மந்திரி மனை பாத்தீங்கன்னா நம்மளோட யாழ்ப்பாணத்துல இருக்கிற வரலாற்றுகளோட சேர்ந்த சுவடுகள் மற்றும் எச்சங்கள் அப்படியான ஒரு விஷயத்துல இது இந்த மந்திரி மனை பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்குதுன்றதான் உண்மையா சொல்லலாம். இந்த மந்திரி மனையின் அம்சங்களை பாத்தீங்கன்னா கலைநுட்பமாகவும் அழகாகவும் பல வரலாற்றுகளை கொண்ட ஒரு இடமாகவும் இந்த இடம் காணப்படுகிறது. பொதுவாக பாத்தீங்கன்னா இந்த மந்திரி மனைக்கு பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எல்லாமே நிறைய இருக்குது. தமிழர் ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்டதா இல்லாட்டி அதுக்கு பின்னுக்கு வந்த போர்த்துகேய, ஒல்லாந்தர், பிரித்தானியர் காலத்துல உருவாக்கப்பட்டதா அந்த மாதிரியான பல விமர்சனங்கள் எல்லாமே இங்க வந்திருக்கக்கூடியது. ஆனாலும் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடியமான அதிக வேலைப்பாடுகளை பாத்தீங்கன்னா பொதுவாவே இந்த தமிழர்களோட தலையம்சமாகத்தான் இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலுமாகவே காணப்படுகிறது. தமிழ் மன்னன் ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றுதான் நம்பப்படுகிறது.
அதோட பாத்தீங்கன்னா இந்த வீட்டினுடைய பின்புறத்துல சுரங்கம் ஒன்று காணப்படுகிறது. அந்த சுரங்கத்திற்கு செல்லக்கூடிய படிக்கட்டுகளான அடையாளமும் இருக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சுரங்கத்துக்கும் யாழ்ப்பாணத்துல இருக்கிற யமுனா ஏரிக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறதாக விஷயங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. அதோட பாத்தீங்கன்னா இந்த யமுனா ஏரியை பற்றி நாங்க எங்களோட சேனல்ல வந்து முதல் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் போய் பார்த்துருங்க. இன்றைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா இந்த கட்டிடங்கள் எல்லாமே நிலைத்து நிற்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அதோட பாத்தீங்கன்னா இந்த படிக்கட்டுகளால ஏறி மேல் மாடிக்கு போகக்கூடிய மாதிரியான ஆஹ் பழைய காலத்துல வந்து இப்படி எல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த மந்திரிமனையின் அறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய சில தொட்டி வடிவிலான அமைப்புகள், அதே போல சமையல் அறையாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய இடத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போல கிணறும் இங்கு காணப்படுகிறது. ஆனா பொதுவா பாத்தீங்கன்னா போர்த்துகேந்த ஆட்சிக்கு முன்னுக்கு இங்கு வந்து அரசாட்சி நிகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய வேளையில தான் யாழ்ப்பாணத்தை ஆண்ட இறுதி மன்னனான சங்கிலியன் மன்னனாக சொல்லப்படுகிறது. குறிப்பா அவருடைய ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா அரசாட்சியுடன் தொடர்புடைய ஒரு மந்திரி ஒருவர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வீடுதான் இந்த வீடு அடையாளப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் கூட இங்க இருக்கக்கூடிய வேலைப்பாடுகள் குறிப்பா கல்லால், அதே போல சுண்ணாம்பு சந்தி இவற்றையெல்லாம் பயன்படுத்தி இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்கிறது என பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மர வேலைப்பாடுகள் மிகவும் நுட்பமான முறையில அமைக்கப்பட்டிருக்கிற ஜன்னல் வடிவங்கள் மற்றும் கட்டிட அம்சங்கள் எல்லாம் தமிழர் பயன்படுத்தக்கூடிய கலை அம்சங்களுடன் பொருந்தி போகிற மாதிரி இருக்குது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சில விடயங்கள் ஐரோப்பியருடன் பொருந்தி போகக்கூடிய மாதிரியும் இருக்குது. நான் இப்ப இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா இதை திண்ணை என்று சொல்லுவாங்க. பொதுவா எல்லாருக்குமே இந்த இடம் இந்த திண்ணை தெரிஞ்சிருக்கும். இந்த மந்திரி மனை இந்த உள்ளுக்க வாரத்துக்கு முதலே பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கமுமே திண்ணை மாதிரி வச்சிருக்கா கட்டி இருக்கிறாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த திண்ணையை பத்தி நாங்க படிச்சிருப்போம், கேள்விப்பட்டு இருப்போம். எங்களோட பழைய முன்னோர்களோட வாழ்க்கை முறையில வந்து இந்த திண்ணை அமைப்பு வந்து கட்டாயமான அவையோட ஒரு விஷயத்துல ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு இடமா தான் இது இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இந்த கட்டிடம் வந்து இடிந்து விழாத மாதிரி நம்மளோட பொக்கிஷங்கள், நம்மளோட பாரம்பரியங்களை பாதுகாக்கக்கூடிய மாதிரி இப்படி இந்த கம்பிகள் எல்லாம் வச்சு இது விழாத மாதிரிக்கு வடிவா செய்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து காலாகாலத்துக்கு நிலைச்சு நிக்கணும்ன்றதுக்காக வேண்டி அஹ் அழகான முறையிலையும் பராமரிக்கணும். உங்களோட வரலாற்று பொக்கிஷங்களை பாத்தீங்கன்னா பராமரிக்கக்கூடியதான் நிலைமை. இதை பார்க்கவே பராமரிப்பு பராமரிக்கிறது வந்து குறைவா தான் இருக்குது. இப்படியான விஷயங்கள்லாம் நம்மளோட தமிழர்களோட ஒரு உதாரணமா பிரதிபலிக்கிறது இப்படியான விஷயங்கள் தானே. இப்ப இதை பரா பராமரிக்காம விட்டோம்னா வரலாற்று பொக்கிஷங்கள், சுவடுகள் எல்லாமே எங்களை விட்டு போயிடும். அதோட இதை வடிவ பராமரிக்கிறது நல்ல மண்டு நான் நினைக்கிறேன். யாழ்ப்பாணத்து மன்னராட்சி காலத்துல பாத்தீங்கன்னா நல்லூர் தான் தலைநகரமா இருந்திருக்கு. அப்பதான் இந்த வீடு காணப்பட்டதாக இருக்குது. போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் காலத்துல அரசு தேவைக்காக பயன்படுத்தப்பட்ட இந்த வீடாகவும் ஆஹ் குறிப்பாக சொல்லப்படுகிறது. வரலாற்று குறிப்புகள் இருக்கிறதாகவும் அறியப்படுகிறது. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிருங்க. Ceylon தமிழச்சி சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நிறைய யாழ்ப்பாணத்து சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நம்மளோட சேனல்ல நிறையவே வரப்போகுது. ஸோ மறந்துடாம நம்மளோட Ceylon தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.